வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது குரூரமான வந்து குருட்டு சமூக வந்து மரபுகள் மற்றது வந்து நம்பிக்கையின் ஒரு காரணமாக தான் தனது வாழ்க்கையை வந்து துறக்க வேண்டிய ஒரு ராணியின் வந்து நினைவாக நிறுவப்பட்ட இந்த நிலம் வந்து இன்று ஒரு தொழில்துறை மற்றது சுற்றுலா மையமாக வந்து சலசலக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் வந்து தான் இந்த ராணிப்பேட்டை என்று சொல்லக்கூடிய இந்த இடம். அதாவது ராணிப்பேட்டை என்ற பெயர் வந்து ராணியின் இடம் என்று பொருள் பொருந்தி இருக்கிறதாம். எனவே இது வந்து ராணி ஒருவரின் நினைவாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆற்காட்டை சேர்ந்த நவாப் சாதுல்லா கானுக்கு எதிராக போரில் வந்து செஞ்சியை வந்து சேர்ந்த தேசிங்கு ராஜா என்ற இருபத்தி இரண்டு வயது அரசர் வந்து கொல்லப்பட்டாராம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த கொடுமையான சமூக மரபுகளின்படி ராஜாவின் இளம் விதவை தன் கணவனின் இறுதி சடங்குல வந்து குதித்து சதி செய்தாளாம். தலைமுறை தலைமுறையாக வந்த அதாவது பல்லக்கடித்து சொல்ல வேண்டிய சோக கதையாகத்தான் இது இருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டில் அப்போதைய கர்நாடகா நவாப் சதாத் உல்லா கான் துணிச்சலான ஒரு தேசிங்கு ராஜாவின் இளம் விதவையின் நினைவாக ஒரு நகரத்தை வந்து கட்டினாராம். தேசிங்கின் வீரம் மற்றது அவரது மனைவியின் வந்து பக்திக்கு வந்து மதிப்பளிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நவாப் பலாற்றின் வந்து வடக்கு கரையில் வந்து ஆற்காடு அருகே வந்து ஒரு கிராமத்தை வந்து கட்டினாராம். சமூக நெறிமுறைகளை வந்து பின்பற்றி பெருஞ்சோகமாக வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய இளம் விதவியின் நினைவாகத்தான் அந்த இடத்திற்கு வந்து ராணிப்பேட்டை என்று பெயரிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. வரவிருக்கக்கூடிய நூற்றாண்டுகளில் வந்து ராணிப்பேட்டை வந்து ஐரோப்பிய குடியேற்றங்களுக்கான ஒரு முக்கியமான மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரமான ஒரு இடமாகவும் மாறி இருக்கிறதாம். ஆங்கிலேயர்கள் காலத்தில் வந்து தென்னிந்தியாவின் முதல் ரயில் இயக்கம் ராணிப்பேட்டை மற்றது வந்து ராயபுரம் இடையே வந்து நிகழ்த்தப்பட்டதாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை அதன் சிக்கலான வரலாற்றில் இருந்து வெகு தூரம் நகர்ந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து வேலூர் மாவட்டத்தில் இருந்து பிரிக்கப்பட்ட ராணிப்பேட்டை நகரத்தை வந்து தலைமையிடமாக வந்து கொண்டுள்ளதாம். இந்த நகரம் வந்து தோல் உற்பத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு தொழில்துறை மையமாகவும் காணப்படுகிறதாம். பல்வேறு தோல் பொருட்கள் இங்கு வந்து உற்பத்தி செய்யப்பட்டு உலகின் பல்வேறு நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதியும் செய்யப்படுகிறதாம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கிறதாம். அவை வரலாற்று ஆர்வலர்களுக்கு மற்றது சுற்றுலா விரும்பிகளுக்கும் வந்து ஒரு ஏற்ற ஒரு இடமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில ராணிப்பேட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.